அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்கக்கூடிய இடம் கரிமலை ஆறுபடை முருகர் தியான பீடம். இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் நிறைய டைம் வந்திருக்கோம். ஆனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இங்கே நிறைய ஜனம் வந்து போகக்கூடிய ஒரு பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு. டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி. இப்போ கடவுள் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. டூருக்கு போகிறவங்க, ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறவங்க எல்லாமே வந்து இதை டச் பண்ணிட்டு தான் போகிறாங்க. முருகர் கோயிலுக்கு திருத்தணிக்கு போகிறவங்க எல்லாமே இந்த வழியாக வரவங்க அங்கே முருகர் கோயிலுக்கு போயிட்டு தான் போகிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் என்ட்ரன்ஸுங்க. ஃபஸ்ட்டு இது என்ட்ரன்ஸு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. சரி வாங்க, உள்ளே போயிட்டு பார்த்துட்டு போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில், முருகருக்கு அண்ணன் அப்படின்றதால இந்த விநாயகரை வந்து எதுக்கு வந்து ஃபஸ்ட்லேயே பார்த்துட்டு போனோம் அப்படின்னா, அண்ணன் அண்ணன் தான், பெரியவர் பெரியவர் தான், சின்னவர் சின்னவர் தான் அப்படின்ற மாதிரி அண்ணனை வந்து ஃபஸ்ட்லேயே வணங்கிட்டு போகணும் எல்லாருமே அப்படின்றத விநாயகரை வந்து ஃபஸ்ட்லேயே வச்சுருக்காங்க. சரி உள்ளே போகலாம் வாங்க பார்க்கலாம். அவரை தரிசனம் பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து இங்கே பார்த்துட்டு தான் அதுக்கடுத்து வந்து அங்கே போவாங்க. ஆறுபடை முருகரை பார்க்குறதுக்கு போவாங்க. விநாயகர் நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு நம்ம போகலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்குது.
நாங்கள் போனதுமே வந்து ஐயர் வந்து வந்தார்.
அங்கே எப்படி உள்ளே இருக்கோ அதே சேம் தான் இருக்குங்க உள்ளே இங்கேயும்.
அங்கே சாமி
அந்த மந்திரம்லாம் சொன்னார். நாங்களும் தரிசனம் பண்ணோம். போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்து நிறைய ஜனம் வந்து நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்த்தோம். அவங்கெல்லாம் போன பிறகு நம்ம எடுக்க பார்க்கலாம் அப்படின்னு.
आराधिक्यं समर्पयामि। व्यञ्जिमुखं विनायकं पूजयामि।
இங்கே கோயிலோட சிறப்பு அப்படின்னாக்கா, இங்கே குழந்தை இல்லாதவங்க, வீடு கட்டுறவங்க அவங்க வேண்டிட்டு இங்கே கட்டினாக்கா மிக கரெக்டாக நடக்கும்.
வேண்டிக்கின்னு கட்டுறது. எவ்வளோ காய்? 100 ரூபாய் ஒரு தேங்காய். இது
அந்த விநாயகர் வந்து நம்மளுக்கு நிறைவேற்றுறாருன்றது தான் இந்த ஐதீகம்.
கோயிலோட நிர்வாகம்.
அவர் கேட்கலாம் வாங்க.
குழந்த இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க வேண்டிக்கின்னு கட்டுறாங்க.
எவ்வளோ ஒரு தேங்காய் இது?
100 ரூபா.
100 ரூபா.
கண்டிப்பாக நடக்குது.
கண்டிப்பாக நடக்குது.
ம். நீங்கள்
உங்ககிட்ட வந்து இது மாதிரி நடந்தவங்க வந்து சொல்லியிருக்காங்களா?
ம்.
ஆ ஆ ஓகே, thanks.
எத்தனையோ பேர். ம்.
அவங்க சொன்னதை கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா கட்டிட்டு வாங்க நீங்களும்.
பாருங்கள், இந்த தேங்காயெல்லாம் கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா பசங்க இல்லாதவங்க, நம்ம சொத்து வாங்கினா வீடு கட்டணும், நிறைய தடங்கள் ஏற்படும் சில பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த தேங்காய் வாங்கி கட்டினாக்கா வந்துட்டு கண்டிப்பாக நிறைவேறுது அப்படின்றாங்க. இது விநாயகர் கோயில் ஃபஸ்ட்டில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அதை தான் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இங்கே எவ்வளோ தேங்காய் இருக்குது பாருங்கள். இதுலேருந்தே தெரிஞ்சுங்க எவ்வளோ ஜனம் வந்திருப்பாங்க அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் அவுத்து மறுபடியும் வந்து கட்டிகிட்டே இருக்கிறது. நிறைய சேர்ந்துச்சுன்னா அவுத்து இந்த கோயிலுக்கு அந்த யாக குண்டத்தில் போட்டுருவாங்க போல். நீங்கள் எங்கேருந்து வரீங்கக்கா?
இது இப்போ தான் ஃபஸ்ட் டைமா இல்லை இதுக்கு முன்னே வந்துருக்கீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி இருக்கா கோயிலோட? எப்படி உள்ளெல்லாம் போயிருக்கீங்க?
மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா முருகரும் இருக்காரு.
எல்லா முருகரும் பார்த்துட்டோம் நாங்க.
ஓகேக்கா. இது இல்லை தனித்தனியாக நீங்கள் ஆறு படைக்கும் போயிட்டு இருக்கீங்களா இல்லை இதுதான் போயிருக்கீங்களா?
போயிருக்கோம்? ஆனா இது ஃபர்ஸ்ட் டைம் முதல் எல்லா சாமி இங்க ஒரே இடத்த பார்க்கோம்.
அதுக்கு தான் இங்கே வந்துருக்கு.
ஆறு படை முருகரை பார்க்க வந்திருக்கோம்.
ஓகே. இந்த தேங்காய் கட்டுறாங்க, அது என்ன ஏதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுங்களே.
பசங்க இல்லாதவங்களுக்கு, நம்ம வீடு கட்டல முடியாதவங்க நிறைய தடங்கள் ஏற்படும். அப்படியே போட்டவங்க இந்த தேங்காய் வாங்கி கட்டணும்னா அது கண்டிப்பாக நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கட்டிக்கிறீங்களா?
நாங்க கட்டலங்க.
இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக.
கட்டுறாங்க.
Thanks. நீங்கள் வந்திருக்கீங்களாண்ணா இதுக்கு முன்னே?
இப்போ இவங்க கூட தான் வந்து சவாரியாக தான் வந்தோம்.
எங்க? சவாரி. சரி.
வந்து பார்த்ததுல சந்தோஷம், மன நிம்மதி. நெக்ஸ்ட் டைம் ஃபேமிலியோட வரணும்.
மன திருப்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆறுபடை முருகரை பார்த்ததுல.
கோயிலுக்கு போறதுக்கு
அரோகரா.
ரோகரா.
திருச்செந்தூர் முருகர் அரோகரா.
ஓகே, விநாயகரை பார்த்தாச்சு. இப்போ முருகரை, ஆறுபடை முருகரை பார்க்கறதுக்கு போகலாம். வாங்க போகலாம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அங்கே வந்து கோயில் பணியும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போது இது முடிஞ்சு ஆறுபடை முருகரை பார்க்கறதுக்கு போகலாம் வாங்க. எல்லா ஜனம் பாருங்கள் வந்துட்டு அவங்கள கேட்கலாம் வாங்க, என்ன சொல்கிறாங்க அவங்க, எந்த டைம் ஃபஸ்ட் டைமாக செகண்ட் டைமான்னு கேட்கலாம் வாங்க போகலாம் அவங்ககிட்ட.
அண்ணா ஒரே நிமிஷம். நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா? பல்லூரா? இதான் ஃபஸ்ட் டைமா இதுக்கு முன்னே வந்திருக்கீங்களாண்ணா? ஃபஸ்ட் டைம் வரீங்க. எப்படி இருக்குண்ணா உள்ள கோயிலோட எப்படி? இது தனித்தனியாக போயிருக்கீங்களா? இதுக்கு முன்னே ஆறு படைக்கும் தனித்தனியாக போயிருக்கீங்களா? போயிருக்கீங்களா? அதுவும் இதுவும் எப்படிண்ணா எப்படி இருக்கு? ஓகே, thanks. Okay. நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா? பாலாஜி கொஞ்சம். இதுக்கு முன்னே வந்திருக்கீங்களா இங்கே? ஆறு படைக்கும் தனித்தனியாக போயிருக்கீங்களா? இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். நீங்கள் இங்கே வர்றது ஃபஸ்ட் டைம். நீங்கள் இப்போ ரெண்டாவது டைம். எப்படிக்கா இருக்குது இங்கே? ஃபஸ்ட் டைம் வந்ததுக்கும் இப்போத்துக்கும் எப்படிக்கா இருக்குது? இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கா எப்படி? நீங்கள் நல்லா இருக்கு. இங்கே வேறு ஏதாச்சும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? இங்கே வசதிக்காக ஏதாச்சும் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி? ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. அப்படியே இருங்கண்ணா. சரி.
புதூர் மேடு, புதூர் மேடு பக்கத்தில் இருக்க ஊரோட பேர் புதூர் மேடு.
இது உள்ள இருக்கிற அந்த சிவனை
சிவன் கோயில் இது கீழேயே பாத்தீங்கன்னாக்கா சிவன் கோயில் தியானத்துல உட்காந்துருக்காரு. அங்க வரவங்க பாலாபிஷேகம் பண்ணிட்டு போறாங்க வரவங்க.
அந்த கல் வந்து எல்லாமே வந்து சிவன உருவத்தில் இருக்கிற கல்லை வந்து எடுத்து உருவமாக்கியிருக்காங்க. ஒரு ஒரு கல்லை வந்து சிறுவ உருவமாக இருக்குது. சிவனுடைய உருவமாக எடுத்து இது சாமியை செய்து வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இப்போ உள்ளே போகலாம் வாங்க. ஆறுபடை முருகரை வந்து தரிசனம் செய்யறதுக்கு வாங்க போகலாம் உள்ள. ஃபஸ்ட்டில் வந்து கரிமலை முருகராக வந்து நடுவில் வந்து வச்சுருக்காங்க. அதை சுற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆறுபடை முருகரை வந்து வடிவமைச்சிருக்காங்க. கரிமலை முருகருன்ட்டு இந்த ஊர் பேர் பக்கத்தில் ஊர் ஞாபகமாக வந்து கரிமலை முருகராக வந்து இந்த முருகரை வழிபட்டு வராங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பார்க்குறது திருப்பரங்குன்றம்.
ஃபஸ்ட்டு படை வீடான முருகரின் ஃபஸ்ட்டு படை வீடான திருப்பரங்குன்றத்தை பார்த்தோம். இப்போ ரெண்டாம் படை பார்க்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு தூணும் எப்படி இருக்குது பாருங்கள். கிரானைட் கற்களால் வந்து செதுக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமாக வந்து உள்ள வடிவமைப்பு வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம நிறைவேறாத ஆசைகளை, நிறைவேறாத பல எத்தனை எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் இங்கே வந்து வேண்டிட்டு போனால் நிறைவேறுது அப்படின்றாங்க. இப்போ வந்து இரண்டாம் படை நம்ம பார்க்குறது திருச்செந்தூர். இவர் வந்து திருச்செந்தூர் முருகர். திருச்செந்தூரில் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கார் இவரும். நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாருங்கள், திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு. பாருங்கள், ஒவ்வொரு தூணும் எப்படி செய்திருக்காங்க பாருங்கள், வடிவமைப்பு. வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சிவன் சிலையை கட்டிகிட்டு இருக்காங்க. அதுவும் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அது கூடிய சீக்கிரம் அதை திறந்துடுவாங்க. மூன்றாம் படை அங்கே போகலாம். இதுக்கடுத்து பக்கத்தில் ஒரு சிலையை வடிவமைச்சிருக்காங்க. அது தரிசனம் ரைட்டில் இருக்குது இந்த சிவன். இப்போ மூன்றாம் படை வீடு இது பழனி. பழனி முருகரோட மூன்றாம் படை வீடான பழனியை பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு சிலைக்கு வந்து ஐயரை வச்சு அவர் நம்ம போன உடனே நம்ம பேரெல்லாம் சொன்னோம்னா தரிசனம் பண்ண வைக்கிறாங்க. கல்லுலேயே வந்து செதுக்கப்பட்ட ஒரு தேர் வந்து பிரம்மாண்டமாக அங்கே அழுக்காக செய்திருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அந்த போன உடனே மன அமைதிக்காகவே ஒரு டைம் போகலாம், நம்ம நெக்ஸ்ட் டைம் வர தூண்டும். அவ்வளோ அழகாக வந்து செய்திருக்காங்க. நான்காம் படை சுவாமிமலை. நம்ம பார்க்குறது வந்து சுவாமிமலை. சுவாமிமலை நான்காம் படை தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஐந்தாம் படைக்கு போகலாம். அவரை பார்த்துட்டு கீழே பாதாள சிவன் வச்சுருக்காங்க, அங்கேயும் போகலாம். ஐந்தாம் படை திருத்தணி. அடுத்தது வந்து திருத்தணி, ஐந்தாம் படை திருத்தணி முருகரை வந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், திருத்தணியில் இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. இதெல்லாம் ஆறு படை போகிறதுக்கு நான் எங்களால் முடியலன்றதுனால சில பேர் வந்துட்டு ஆறு படை முருகர் வந்து ஒரே இடத்துல பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் கீழே வந்து பேட்டி எடுத்தப்போ சொன்னாங்க. கடைசி மலை பழமுதிர் சோலை. இப்போ நாம் பார்க்க போகிறது பழமுதிர் சோலை. கீழே வந்து டூரிஸ்ட் பிளேஸுங்கெல்லாம் நிறைய அந்த மாலை போட்டு வந்தாங்க. அவங்களெல்லாம் கேட்டப்போ எங்களால் அந்த டூருக்கெல்லாம் போக முடியல, கண்டிப்பாக போவோம் தனித்தனியாக, இருந்தாலும் இப்போ இங்கே வரலான்ட்டு வந்திருக்கேன். பழமுதிர் சோலை ஆறாம் படை வீடு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கேட்டதில் வந்துட்டு நாங்கள் தனித்தனியாக போயிருக்கோம், இருந்தாலும் ஒரே இடத்துல வந்து நான் போகாதவங்க வந்து இந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் வந்து டூரிஸ்ட்டில் 60 பேர் 70 பேர் வந்திருக்கோம். அவங்க போக முடியல, அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து அவங்கள கூப்பிட்டுன்னு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழமுதிர் சோலை. இந்த ஆறு படையும் தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ பாதாள சிவன் வந்து தியான பீடமான பாதாள சிவன் வந்து பார்க்குறத போகலாம் வாங்க. கண்டிப்பாக வந்து இந்த பக்கம் போனீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனநிறைவு, அமைதி. வீட்டில் சில பிரச்சனைகள் இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து இது தீருங்க. முருகரை பிடிக்காதவங்கள யாருமே இருக்க முடியாது. வாங்க போகலாம், பாதாள சிவனை வந்து பார்க்க போகலாம் வாங்க. இது மேலே இருக்கிற ஆறு படை வீடு. அது கீழே வந்து சிவன், அதாவது தியான பீடத்தில் வந்து அமைஞ்சிருக்காரு. கல்லிலே, இதுவும் கல்லில் தான் செதுக்கப்பட்டிருக்காங்க.
உள்ளே பார்த்தீங்கன்னா பால் தராங்க. நம்ம கையால் அவங்க கையில் பால் கொடுக்குறாங்க. பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வராங்க. எவ்வளோ ஜனம் உட்காரலாமோ அவ்வளோ ஜனம் இருக்குங்க. அங்கே வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு க்ரௌடு தான் இருந்தாலும் அதெல்லாம் நாங்கள் அவங்கெல்லாம் போன பிறகு ஃப்ரீ ஆகிட்ட பிறகு தான் எங்களால் வீடியோவே எடுக்க முடிஞ்சுது. மொத்தமே மேல்மருவத்தூர் போகிறவங்கெல்லாம் பெங்களூரு கேஜிஎஃப்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் நெக்ஸ்ட் வந்து பேட்டி எடுத்திருக்கேன். அதை நெக்ஸ்ட் டைம் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை சப்போஸ் உங்களால் இங்கே வராதவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தியான பீடத்தில் இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து பால் தராங்க. அந்த பால் அபிஷேகம் பண்ணிட்டு வந்து இங்கே அமர்ந்திருக்காங்க. அவங்கள கேட்கலாம் வாங்க.
நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் கோலாத்தங்க வரோம் சார்.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
கோலாத்தங்கவயலேருந்து வரோம்.
ஆ, இதுக்கு முன்னே இங்கே வந்திருக்கீங்களா?
கோலாத்தங்கவயல். இல்லை இல்லை,
இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆறு படைக்கு தனித்தனியாக போயிருக்கீங்களா?
ஆறு படையாக தனித்தனியாக போய்க்கிறோம். ஆனால் இங்கே ஆறு படையாக சேர்ந்து எல்லாம் ஒன்றா இருக்குது.
ஆ, அதனால தான் அதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரியுதாங்க சாமிங்களா? இல்லை எல்லாம் சேமாக இருக்கா எப்படின்னா?
இல்லை, எல்லாம் சேமாக இருக்குது.
ஆ,
என்ன எல்லாம் தனித்தனியாக பார்க்க சொல்ல அது இது தனி தத்துவம் தெரியும்.
ஒரு ஆ
இது எல்லாம் ஒன்றா பார்த்தோன்னே அது இது ஒரே இடத்துல தெரியும்.
ஆ சரி. நீங்கள் இப்போ நீங்கள் எத்தனை பேர்ண்ணா வந்திருக்கீங்களா?
நாங்கள் சுமார் ஒரு 50 பேர் வந்துருக்கோம்.
ஆ, பஸ்ஸில் வந்தீங்களா?
ஆமாம்.
சரி சரி.
நீ
இப்போ கரிமலை முருகரை பற்றி சொல்லுங்கண்ணா. இங்கே இதனுடைய எப்படி இருக்குது உங்களுக்கு? இது புதுசாக வந்திருக்கீங்க, இதனுடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
வெளி மாநிலத்துலேருந்து வந்துக்கிறோம். கர்நாடகா மாநிலம், வெளி மாநிலம் கர்நாடக மாநிலத்துலேருந்து வந்துக்கிறோம்.
கொஞ்சம் சவுண்டு பேசு.
ஆறு படையும் ஒன்றா சேர்ந்து இங்கே இருக்குது கரிமலை ஆறுபடை முருகன் கோயில். இங்கே வந்து எல்லாம் ஒரே இடத்துல எல்லாம் முருகர் ஆறு படையும் பார்க்கலாம்.
ம் ம் ஆ சொல்லுங்கள்.
ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த கோயில்.
அங்கே வந்துட்டு எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோங்க. அப்படியே உள்ள என்ட்ரன்ஸில் போகிற வழி தாங்க இது. பாருங்கள், மிக பிரம்மாண்டமாக இருக்குது. போன உடனே கரிமலை முருகர் தேவஸ்தானம் உள்ள அவரை பார்த்துட்டு தான் மறுபடியும் 6 படையை வந்து அவருடைய நடுவில் அமைச்சிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சிலையை வந்து அமைச்சிருக்காங்க. இன்னும் வேலை முடியல. மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ஆறுபடை முருகரோட இங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இனிமேவும் லைஃப்பில் வந்து என்ன நடக்குதோ எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா முருக பக்தர்களுக்கும் இந்த கோயிலை தெரியப்படுத்தணுன்றதும் எங்களுடைய நோக்கமே. கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர்.